டெல்லி விமான நிலையத்தில் சரிந்து விழுந்த மேற்கூரையால் ஒருவர் பலி, போக்குவரத்து நிறுத்தம். கட்டிடப் பணிகள் நிறைவு பெறாத நிலையிலும் மோடி அவசர அவசரமாக திறந்து வைத்ததாக காங்கிரஸ் குற்றச்சாட்டு. டெல்லி விமான நிலையத்தில் மேற்கூரை மற்றும் அதனை தாங்கியிருந்த தூண் விழுந்ததில் வாடகை கார் ஓட்டுநர் ஒருவர் பலியானதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். மூன்று கார்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் டெர்மினல் ஒன்றில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது மிக பெரும் அரசியல் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் பத்து விமான நிலையங்களை திறந்து வைத்த மோடி டெல்லி விமான நிலையத்தின் டெர்மினல் ஒன்று கட்டிடத்தையும் கட்டி முடிப்பதற்கு முன்பே திறந்து வைத்ததாக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இந்த டெர்மினல் ஒன்று கட்டிடம் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில், அதாவது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டதாகவும் அதில் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு பிரதமர் மோடி தேர்தலுக்கு முன்பு அவசர அவசரமாக திறந்து வைத்ததாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. மேலும் மோடி ஆட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளில் நிலவிய ஊழல்கள் காரணமாக இதேபோன்று பல கட்டிடங்கள் இடிந்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பட்டியல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் டெல்லி விமான நிலையம் டெர்மினல் ஒன்று விபத்து, ஜபல்பூர் விமான நிலைய மேற்கூரை விபத்து, சேதமடைந்த அயோத்தி புதிய சாலைகள், ராமர் கோவில் நீர்க்கசிவு, Mumbai trans harbour link road விரிசல்கள், இரண்டு ஆண்டுகளில் பீகாரில் இடிந்து விழுந்த பதிமூன்று பாலங்கள், பிரகதி மைதான் சுரங்க வெள்ளம், குஜராத் மோர்பி பால விபத்து ஆகிய சம்பவங்களை அவர் பட்டியலிட்டுள்ளார். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.